Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலுக்கு வந்திருக்கோம். கடலுக்குள்ள மாங்குரோவ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா நண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, அப்படி நண்டு தெரியுது. தள்ளி
கீழே விழுந்துட்டாரா?
இல்லை வாட்டர் பிடிக்குது.
கடிச்சாண்டா கடிச்சாண்டா, கையை கடிச்சாண்டா.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் ரைட்டாக தான். கொஞ்சம் பாருங்க, நண்டை பாருங்க.
டேய், ஏன்னா ஊதா கலர்ல இருக்கு, ஊதா கலர்ல இருக்குடா நண்டு.
ஏன்னா கலர் கலராக இருக்குது.
ம், சிவப்பு நண்டு இப்போ அடுத்து பிடிப்போம்.
நான் சிவப்பு கலரில் நண்டு பார்த்துருக்கேன்.
இந்த புடி,
உங்களே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நண்டை
நல்லா இருக்கா நண்டு?
இது ஊதா நண்டு.
பாருங்க, ஊதா நண்டு.
பைய எடுங்கடா, நான் ரசம் வைக்க.
அந்த விழுந்துச்சு, அந்த விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, அந்த தெரியுதுல பொந்து பொந்து, அது பூரா நண்டு பொந்து. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. வயக்காட்டில் இருக்கிறோட டபுள் மடங்கு இருக்குது பொந்தெல்லாம்.
விதைச்சு கிடக்கு.
பார்க்குற இடமெல்லாம் பொந்து தோண்டி வச்சிருக்கு. இப்போ வந்து நாங்கள் கடலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எதுக்கு போயிட்டுருக்கோம்னா, எதுக்குடா போயிட்டுருக்கோம்?
போய் நண்டு பிடிக்க போறோம்.
போய் நண்டு இருக்கான்னு பார்க்க போகிறோம். சரி, ஒயிட்டில் வச்சு பார்த்தா எவ்வளோக்கு தெரியுது பாருங்க. கையை பாரு, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு.
அடே அப்பா,
சூப்பர் ஒயிட்டில் எடுத்துக்கிருக்க மக்களே. வீடியோ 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 எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Insta 360 மாதிரி இருக்கு. இங்கே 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 வாடா. வேகமா வேகமா.
என்ன தெரியுது?
என்னமோ தெரியுதுடா.
தங்கா ஊராஞ்சி நத்தை.
ஊராஞ்சி வாடா வாடா. மெதுவா மெதுவா.
மக்களே மக்களே, யாருங்க நத்தையை பாருங்க.
உங்களை பார்த்தா நின்று
அந்த உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சியா?
எந்த போயிட்டு இருக்கேன் ஆளு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
போட்டோ எடுக்கிறேங்க. ஒன்றும் இங்கே ஆனால் நீ இருட்டா தெரியுதே, கருப்பாக தெரியுதே.
போட்டோ எடுக்கிறேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கப்பலில் மிதக்கிறோம். இன்னும் நடுக்கலக்கில் போணுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏய் நீ வாயா, சூப்பராக இருக்குது.
வா நண்பே.
அண்ணே கையை காட்டுங்க.
கப்பலை கூட தந்துடுவாங்க ஆளு. ஆமா போறோம்.
இப்போதான் ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு. இன்னொரு கப்பல் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்துக்கு இருக்கு. இது போட்டு தானடா. இங்கே பாருங்க, இன்னொரு போட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு போட்டு போயிட்டுருக்கு. அவரை எடுப்பான். நம்ம ஒரு மீன் பிடிக்க போயிடாளா என்னடா? மீன் பிடிச்சிட்டு வராளாடா அவனே.
தெரியலையே.
ஓகே, இந்த கப்பலும் போயிருச்சு. இதை கலப்படா போய் யார் போவோம் நம்ம.
என்ன இதோட மரத்தோட
டேய், அது விதை, மரத்தோட விதை. டேய், இது ஒரு விதைவனே. ஒரு ஆயா வந்து விற்றுக்கிட்டு இருப்பா. அது ஏதோ ஒரு வீட்டில் பார்த்துருக்கேன்.
அங்கே ஒரு சங்கு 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 போகுது, சங்கு சங்கு போகுது, சங்கு போகுது.
மக்கள் இங்கே பாருங்க சங்கு, இங்கே பாருங்க சங்கு பாருங்க, சங்கு நண்டு.
ரெண்டு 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 ஒன்று சேர்ந்து வர. அங்கே அங்கே சண்டை ஓடுது, ரெண்டும் சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கட்டும்.
டேய் சங்குடா, சங்கை தூக்குவே மேலே. ஏ ரெண்டு சங்கை தூக்குவே முதல்ல. ஏய் இல்லைடா, அது சங்கு வந்து அது நண்டு வந்து வேற.
ம் ம்
அது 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 உடஞ்ச நத்தையோட இதை வந்து இதை எடுத்துக்கிறோம். இதுக்குள்ளே இருக்க நண்டு வந்து வேற. இது
ஆனால் இது நத்தை, இது ஒரு கடல் நத்தை. அது இந்த சங்கு
இது வந்து அதோட கூடு இல்லாமல் எந்த கூடு அதோட உடம்புக்கு சைஸு கரெக்டாக இருக்கோ அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறோம்.
சின்ன சின்ன சங்கு.
ஆனால் இதுக்குள்ளே இதுவே கிடையாது,
இது அந்த ஊராஞ்சி நத்தை.
நத்தை கிடையாது. அது
ம் அங்கே எடுக்கலாம்டா போட்டான்.
நண்டு. அது வந்து ஒரு நண்டு.
ம் என்ன கிரா? அதுக்கு பேர் என்ன கிராப்பு?
என்னது
அதுக்கு பேர் இந்த கிராப்புடா. அதுக்கு பேர் வந்து என்னன்னா மட் கிராப்பு இல்லை.
மட்கிராப். மட்கிராப்புங்கிறது தான்டா இது களி நண்டு.
அதுக்கு பேர் வந்து ஹார்ட். அதுக்கும் கிடையாது. இதுடா அது என்னது நல்லா சொல்லுவாங்க.
இது ஒரு விதைடா. அது என்ன விதைன்னு தெரியல மக்களை. இது என்ன விதைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு சிவப்பு கலரில் ஒரு இது இருக்குது.
இந்த மேங்க்ரூவ் ஏரியா தான் இருக்கும், சொல்ல முடியாது.
ம் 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 தண்ணி மாதிரி கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. கிறிஸ்டல் கிளியர், கண்ணாடி மாதிரி இருக்குது. வா வாட்டர். இன்னொரு போட்டு நிற்கி இப்போ இதுக்குள்ள ஒரு போட்டில் ஒரு போட்டு மூழ்கி போய் கிடக்கு தெரியுதா? அந்த வழியாக தெரியுதாரு?
தெரியுது தெரியுது.
தண்ணிக்குள்ளே மூழ்கிருச்சு.
தண்ணியில மூழ்கி இருக்கு.
நாங்கள் எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்காம மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே.
திரும்ப அங்கே
இன்று ஒரு நாள் கடலுக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா போட்டில் போமான்னு இல்லைங்க, கண்டிப்பாக போவோம் மக்களே. இது பார்த்தீங்கன்னா மினி போட். இதில் மோட்ரு கீட்ரு எதுவுமே இல்லை. துடுப்பு வச்சு இவனே இதில் துடுப்பு வச்சு போகணுமாடா? இதில் துடுப்பு தான் வச்சு போகணும்னு நினைக்கிறேன். இதில் மோட்ரு ஒர்க் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் அந்த போட்டு நிற்கிறது தான் பெரிய போட்டு. அவர் ரெண்டே போட்டோ எடுத்து விளாண்டுருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா கடலை சுற்றி காமிக்கிறேன். கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் தண்ணி தான் தெரியுது. அந்த போட்டுலாம் போட்டு நிற்கிது, உங்களுக்கு தெரியாது. முதல்ல ஒரு போட்டு பார்த்துருப்பீங்கல்ல, அது வந்து மோட்டரில் உள்ளது.
அது விசைப்படகு, விசைப்படகு.
மோட்ரு ஃபிட் பண்ணி விசைப்படகா முத பார்த்ததா.
ம் ஆமாம், இது பாய்மரம்
இது வந்து இந்த ஒரு போடு படகு ஒன்று வருது.
பாய்மரம்.
இது வந்து பாய மரம் மேலே பாருங்க, அந்த காற்று அடிக்கிற திசையில் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து. ஆனால் இங்கேருந்து குட்டியாக தெரியுதுடா, சின்னமாக தெரியுதுடா வீடியோவில்.
அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க அவரு.
அந்த காற்று வர்றது கரெக்டாக அது அடிக்கும் மட்டும் தான் இங்கே கிளம்பலாமா? இல்லை நம்ம நோக்கத்துக்கு வளைச்சிக்கு வர முடியாது.
ஆமாம், காற்று நோக்கத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு வர முடியாது. காற்று ஒரு டேரக்ஷன்.
கரெக்டாக காற்று வரும்போது அடுத்து அடித்து கிளப்பி கொண்டாந்தாத்தான் கரைக்கு, இல்லைன்னா அங்கே நிற்க வேண்டியதே.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது, ஆனால் வேகமாக போகுது. இங்கேருந்து பார்க்கறது உங்களுக்கு அப்படி தெரியுது, ஆனால் வேகமாக நகருது அந்த போட்டு.
10 போட்டோ எடுத்துட்டு பாரு.
தர தட்டிடுச்சு வேணே. நண்பர்களே, ஒரு டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ கடலில் இருந்து உப்பு தண்ணி இருக்குல்ல, அதில் குளிச்சா வெள்ளையாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உப்பு தண்ணியில் குளிச்சா வெள்ளையாகுமா இல்லையான்னு. ஏன்னா அந்த அவனுக்கு முதல்ல குறிப்பாக அவனுக்கு சொல்லுவேன், அவன் தான் சொல்கிறேன்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கப்பலை கொஞ்சம் நேரம் இருந்து போட்டெலாம் எடுத்தான். இந்த சின்ன கப்பலை தான்.
அதை பிடிக்க முடியாதோ?
இவ்வளோ நேரம் இதில் உட்காந்துருந்தான், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிற டைம் வந்துருச்சு. இப்போ நண்டு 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 புறா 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 புடிச்சிட்டியாடா புடிச்சிட்டியாடா?
கடிச்சிட்டா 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 கடிச்சிட்டா.
என்னடா கால் மட்டும்? ஏ காமிடு, இங்கே காமிடா.
அட்டே ரத்தம் வர போதுடா, அட்டே ரத்தம் வர போதுடா.
கராதரா, ரத்தமெல்லாம் வராதடா. அட சும்மாடா அது, அட சும்மாடா அது.
அடே அடே ரத்தம் வர போதுடா. இன்னும் கடிச்சிக்கிட்டு இருக்கடா. கடை இங்க வர்றா போடா முளை மாதிரி தாலி கையை கடிச்சு எடுத்து எடுத்து மச்சிரு கொட்டுன அடக்காயம்.
இல்லை இல்லை சும்மா அது. கொடை கொட்டினாதான் இறக்கான் எவ்வளோ.
டேய் இந்த நண்டு இந்த போடு ஓடுதுன்னா பெரிய நண்டா துண்டா விழுந்துரும்டா கை.
ம் ஆனால் பெரிய நண்டுனா அவ்வளோதான்.
அடா ஐயோ
சங்கா? இந்தா சங்கு இருக்குடா. இது பூரா காலு பூரா என்னடா இப்படி இப்படி இருக்கு?
பெருசா இருக்கிறது
மிச்சம் பாருங்களே. அதுதான்டா சங்கு. இது என்னது? இதுவும் சங்கு தான்டா. சங்கு நண்டு. ம் அந்த வெளியில் வருதார், வெளியில் வருதார். வாங்க
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரி வாங்க ரிட்டன் வீட்டுக்கு போகையில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போவோம்.
இதுதான் மீன் பிடிச்ச கொட்டை வைக்கிற இடம். ஏழாவது இடமாடா?
ஆமாம், ஏலக்கொட்டாய். ஏலக்கொட்டாய் இல்லை, மீனவர்கள்லாம் ரெஸ்ட் எடுக்கிற விட்டு
ம் ம்
நமக்கு என்ன
எங்கடா நம்ம ஆளை காணு?
அவன் போயிட்டான் உள்ள.
ஆறு கொடுத்தாங்க.
உசுரோட இருக்கு
வந்து நாங்கள் இதில் இருக்கோம், சந்தையில் இருக்கோமா?
கட்டுமாடி சந்தை, ஏழை சந்தை.
ஏழை சந்தையில் இருக்கோம். கேட்குதா தெரியலையாடா அதில்?
கேட்கும் கேட்கும். இல்லை இல்லை போட்டோ எடுக்கிறோம். நண்பர்களே, இப்போ ஏலம் முடிஞ்சிச்சு. நம்ம மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம். ஆனால் நம்ம ஒன்றும் வாங்கலை,
சும்மா பாத்திரம் வெட்ட வந்தோம்.
சும்மா பார்க்க போனோம்.
இப்போ வந்து நாங்கள் மீன் மார்க்கெட்லேருந்து பார்த்துட்டு இப்போ ரிட்டன் போயிட்டுருக்கோம்.
மக்களே, நம்ம வெளியில் மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம்.
ஆமாம்,
அந்த வேலை என்னென்ன லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே போவோம்.
போகிற வழியில் அப்படியே காமிச்சு போகிறோம்.
பார்த்துட்டே போவோம். மழை வர்ற மாதிரி இருக்குது பாருங்களேன். பின்னாடி திருப்பி அங்கே காட்டு வெளியில் பின்னாடி பஸ் வருது.
பின்னாடி பஸ்ஸு வருது, பஸ்ஸு வருது. அண்ணே போனேன், அடிச்சு ஓட்டுனே.
எமனோட ஏஜென்ட், எமனோட ஏஜென்ட்.
ஆமாம், அடுத்து வெட்டிட்டா சொன்னோடனே.
Agent 4 எவனோட ஏஜென்ட் 4
இங்கே இருங்க, அந்த இடத்துல ஒரு கலிங்கி நிற்கிது. கலிங்கியா பாலமான்னு தெரிலடா, தூம்பு.
ரூம்பு ரூம்பு
தண்ணி நல்லா போயிட்டுருக்கு.
நத்தை இதில் நத்தை பார்க்குறீங்களாக்கும்? என்ன இருக்குது?
இல்லை தண்ணி வர இடத்த வந்து பார்த்தா இடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு மட மடன்னு. கேமரா மட்டும் இல்லைன்னா இப்போ போயிடுறேன் அப்படி கிட்டத்தட்ட அடிச்சுக்கிட்டு.
எடுக்கவே முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினச்சிக்க. ஆமாம், தூக்கிறேன் வா.
நக்கிடுவேன். ஏ கால் பிடிக்க முடியல, ஃபுல்லாகவே டைட்டு, கால் டைட்டுன்ட்டுனே வரணும்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் ஒரு நவாமரம் இருந்துச்சு.
இப்போ
இதில் பார்த்தீங்கன்னா நிறையா பழம் கிடக்கு. அங்கே தான் ரெண்டு பேரும் ஏறி வந்துட்டான். ஒரு ஆளை வந்து தூக்கிட்டு இருக்கான். ஐயா ஏறி வாங்க.
நான் தூக்கிடுவேன்னு சொல்கிறேன்ல.
இது தண்டிக்கிற லைட்டா?
வா வா வா.
ஏய் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பழமாக கிடக்கு.
நான் இது ஏன் வாது, ஏன் வாதுக்கு வந்தீங்க கொளுத்தி போடுவேன்.
ஏ நான் நீ பாரு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏ அது தலைவில் நான் வாடி புரைக்கு முடிஞ்சுடா.
இந்த இருக்காருங்க பழம், இந்த இருக்காருங்க பழம். இந்தா
அதுக்கு முதல்ல
ரமேஷா
இப்படி காட்டு, இங்கிட்டு காட்டு. இங்கே காய் தான் செம்மையாக இருக்குது. இன்னும் சீசன் வரல. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துறேன் குப்புன்னு. ஒரு பழத்தை தான்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மரத்தில் ஏறி நம்ம நவாப்பழம் தான் பிடிங்கிட்டு வந்தாச்சு கீழே. பாருங்க பழம் எவ்வளோ பெருசு பெருசாக எவ்வளோ மொத்த மொந்தையாக இருக்குது அப்படின்னு.
மேனப்பில் போட்டு வச்சுருந்தீங்க எல்லாத்தையும். இந்த
குடு, நீ தீனி, நீ திங்கிறதுக்கு பிடுங்கல, நான் திங்கிறதுக்கு தான் பிடுங்கினது.
இதில் காமி, இதில் வீடியோவில் காமி. இங்கே இருக்கேன், இப்படி திருப்பி காமி. இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்காருங்க, நல்லா இருக்குது பழம்.
இல்லை மொந்த மொந்தையாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எப்படின்னு நான் இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கணும். உண்மையிலே செமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போவோம். அதே அந்த மரம் பார்த்துக்க, கிட்டத்தில் என்ன காட்டாமல் நாங்களே காமி
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ விளாக பார்க்குற யாராவது அறந்தாங்கியில் இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் தான் இருக்குது. அறந்தாங்கி டு புதுப்பட்டி ரோட்டில் புதுப்பட்டி தாண்டி வர்றீங்க பார்த்தீங்களா, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கிற
அந்த மரம்.
நவாமரம். அங்கே வந்து பாருங்க, நல்லா பெருசு பெருசாக மொந்த மொந்தையாக இருக்குது. கரெக்டாக இந்தியன் ஆயில் தாண்டினோன்னா கார் வாஷுக்கு அடுத்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா அந்த நவாமரம் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து எங்கே விளாக போவோங்கிறதையும் சொல்லிடுங்க.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
பாய் பாய்.